நடிகர் வடிவேலு கிட்டத்தட்ட சினிமாவுக்குள் நுழைந்து முப்பத்தி நாலு வருடங்கள் ஆகியிருக்கு. அந்த வகையில் காமெடியன், ஹீரோ, குணச்சித்திர கதாபாத்திரம் என பல பரிமாணங்களில் நடித்து மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றிருக்காரு. இவருடைய காமெடிக்கு உடல் தோற்றத்தை வைத்து நடிக்கும் நடிப்புக்கும் யாரும் ஈடாகாது என்று சொல்வதற்கு ஏற்ப இவரை தூக்கி வைத்து கொண்டாடும் அளவிற்கு பெயர் வாங்கியிருக்காரு வடிவேலு. ஆனால் இதையெல்லாம் வைத்து இவருடைய கேரக்டரை முடிவு பண்ண முடியாது என்றும் சொல்வதற்கு ஏற்ப நிஜத்தில் பல பேருடைய சாபங்களையும் கண்ணீரையும் வாங்கியிருக்காரு வடிவேலு. அதாவது இவரை பொறுத்தவரை இவருக்கு கீழ் வேலை பார்ப்பவர்கள் யாரும் மேலே வந்து விடக்கூடாது, அவர்களுக்கு எந்த நல்லது நடந்து விடக்கூடாது என்று கங்கணம் கட்டி அலைந்துட்டு இருக்காரு. அதனால் பலரும் இவருடைய சூழ்ச்சியில் சிக்கி இருக்கும் இடம் தெரியாமல் போயிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இவருடன் பல படங்களில் நடித்த சின்ன சின்ன காமெடியர்கள் கடைசி காலகட்டத்தில் பணம் இல்லாமல் அவதிப்பட்டு வரும் பொழுது கூட கண்டுக்காமல் விட்டிருக்காரு என்ற குற்றச்சாட்டுகளும் இவர் மீது எழுந்திருக்குங்க. அந்த வகையில் இப்பொழுது நகைச்சுவை நடிகர் vengal rao கை கால் செயலிழந்து ஆந்திராவில் உள்ள இவருடைய வீட்டில் வைத்து சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காரு. இதனால் மேற்கொண்டு சிகிச்சைக்கு பணம் இல்லாததால் இவர் வீடியோ வெளியிட்டு அதன் மூலம் பணம் உதவி கேட்டு கோரிக்கை வைத்திருக்காருங்க. அதாவது ஆந்திர மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு ஃபைட் மாஸ்டராக தமிழ் சினிமாவில் பணிபுரிந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் உடல்நிலை ஒத்துழைப்பு கொடுக்காததால் நகைச்சுவை நடிகராக நடிப்பிற்கு வடிவேலுடன் இணைந்து பல படங்களில் நடித்திருக்காரு. முக்கியமாக தலையிலிருந்து கையெடுத்தால் கடித்து விடுவேன் என்ற நகைச்சுவை மூலம் பிரபலமாயிருந்தார் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்டவர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சிறுநீர் கோளாறு காரணமாக அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். பிறகு நீண்ட இடைவெளிக்கு பிறகும் வடிவேலு கம்பேக் கொடுத்த நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் என்ற படத்திலும் வடிவேலுடன் இணைந்து நடித்திருக்காரு. அதன் பிறகு மீண்டும் உடல்நிலை சரியில்லாததால் சிகிச்சை பெற்று சொந்த ஊருக்கு ஓய்வெடுக்க போயிட்டாரு. இதனால் தற்பொழுது மேற்கொண்டு சிகிச்சைக்கு பணம் இல்லாததால் உதவி கேட்டு வீடியோவை அணுகியிருக்காரு. ஆனால் இவர் அனுப்பிய வீடியோ யாருக்கு கேட்டதோ இல்லையோ, சிம்புவுக்கு கேட்டிருக்கிறது என்றே சொல்லலாம். அந்த வகையில் அவருடைய மருத்துவ சிகிச்சைக்கு நடிகர் சிம்பு அவரால் முடிந்த இரண்டு லட்சம் ரூபாவை பணத்தை நிதி உதவியாக கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கே பி ஒய் பாலாவும் அவரால் முடிந்த பண உதவியும் கொடுத்திருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது.